Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே நம்ம உடல் எடையில் மாற்றம் வரக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொப்பை குறைக்கணும்னு நினைக்கிறத விட உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை எல்லாத்தையுமே எரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸை தான் நான் இப்போ உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஜூஸ், எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கறி லீவ்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டாவது பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டுலையுமே அதிகமான நீர்ச்சத்து இருக்குது, கருவேப்பிலை நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து இருக்கிறனால நம்ம உடலில் தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு தேவையில்லாத கழிவுகளை அகற்றிடும். தொப்பையை குறைக்கிறதுக்கு பதிலாக கெட்ட கொழுப்பு கழிவுகள் எல்லாத்தையுமே எரிச்சிருன்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டு பொருளுமே அப்படிப்பட்ட வாய்ந்த பொருட்கள் தான். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரிப்பேர் பண்ண ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முழு நெல்லிக்காய், அப்புறம் கருவேப்பிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எனக்கும் அப்படிதான் வருது.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணாமல் மாற்றிட்டேன். இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடித்தாதான் அதோட முழு சத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. வெறும் வயிற்றுல ஒரு மூணு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. வாரத்துக்கு மூணு நாள் குடிச்சிட்டு வாங்க. ஒரே மாதத்துலேயே உங்கள் வெயிட்டில் மாற்றம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அதிகமான குளிர்ச்சி இருக்கிறனால அப்பப்போ கொஞ்சம் ஹாட்டாக ஏதாச்சும் சாப்பிட்டுக்கோங்க. இது இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்னொரு பெனிஃபிட்ஸும் இருக்குது இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.